வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். 18 வருடம் கழித்து மீண்டும் சீரியலில் re entry கொடுத்துருக்காங்க ஒரு பிரபல சீரியல் நடிகை. அவங்கள பற்றின முழு விவரத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். tamil சீரியல்களே ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பான வேலன், ராஜராஜேஸ்வரி, செல்வி போன்ற சீரியல்களில் லீட் ரோலில் நடித்து ரொம்பவும் புகழ் பெற்றவங்க தான் பிரக்சிதா அவங்க. 2005ஆம் ஆண்டு சந்திரமுகி திரைப்படத்துலையும் இவங்க ரொம்பவும் சூப்பரான ஒரு ரோலில் நடிச்சிருப்பாங்க. இந்த நிலையில் 18 ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்போது திரும்பவும் மீடியாவை தன்னோட கெரியராக சூஸ் பண்ணியிருக்காங்க பிரகசிதா அவங்க. அதுவும் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற ஒரு சீரியலில் re entry கொடுக்க போகிறாங்க. விஜய் டிவியில் இப்போது ரொம்பவும் பரபரப்பாக ஓடிட்டுருக்கிற kizhakku vasal சீரியல் தான் இப்போது ஒரு முக்கியமான கேரக்டரில் இவங்க அறிமுகமாகறாங்க. இந்த சீரியல் ரொம்பவும் பவர்ஃபுல்லான கேரக்டராக kizhakku vasal சீரியலில் அமையும்னு சொல்லப்படுது. இவங்களோட re entry பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ரீஎன்ட்ரிக்காக நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிரகாசிதா அவங்க திரும்பவும் 18 ஆண்டுகளுக்கு அப்புறம் மீடியாவில் என்ட்ரு ஆகிறதுக்கு சார்பாக tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை பிரகாசிதா அவங்களுக்கு நாங்கள் இங்கே சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.